ஹாய், ஹலோ, நான் என் பேர் சுசீலா. இது நம்ம Rainbow F D nine C S C S. இதில் வந்து நம்ம நிறையா போ வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். எல்லோரும் சொன்னாங்க உங்கள் மோ முகத்தை காமிங்க முகத்தை காமிங்கன்ட்டு. சரி, இன்றைக்கி முகத்தை காமிச்சிருவோம். மொட்டை எடுத்திருந்தேன், அதனால் மொ மொ கொஞ்ச நாளைக்கு அப்படியே விட்டுருந்தேன். இன்றைக்கி prasadham செய்ய போகிறேன். prasadham எப்படி செய்கிறேன்னு, நாளைக்கு வந்து mahasivarathr. இந்த சிவரா சிவராத்திரியை முன்னிட்டு நம்ம வந்து தானியம்லாம் சாப்பிடக்கூடாது. நாளைக்கு viradhM இருக்கிறவங்க தானியம், சோறு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பழ ஆகாரம், நீர் ஆகாரம் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதுக்காக வேண்டி அப்புறம் பூஜையை முடிச்சுட்டு நம்ம ஏதோ ஒரு நீர் ஆகாரமோ பழ ஆகாரமோ எடுக்கணும் இல்லையா? அது என்ன பிரசாதமாக என்ன கிரகணிக்கணும் அப்படின்னு நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். இப்போ வந்து இது வந்து javarici. ஜவ்வரிசியை நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற போட்டு வச்சுருந்தேன். ஒரு அரை கப்பு javarici, ஒரு வாழைப்பழம் இல்லை ரெண்டு வாழைப்பழம் கூட போடலாம். தேங்காய் துருவல் ஒரு கால் கப்பு, ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கிஸ்மிஸ்ஸு ஒரு பத்து கிஸ்மிஸ்ஸு, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, எந்த சர்க்கரையோ சர்க்கரை மண்டமெல்லாம் ஜீனி எது இருந்தாலும் ஒரு அரை கப்பு ம ஜவ்வரிசின்னா அரை கப்பு சர்க்கரை, இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் எடுத்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு பால், தக்காளி. இது நீங்கள் வாழைப்பழம் வேணுன்னா இன்னொன்று கூட போடலாம். நான் போதும்னு நிறுத்திக்கிட்டேன். அதே மாதிரி பால் கொஞ்சம் ஒரு கால் கப்பு பால் இருக்குது. இப்போ இதை நம்ம ஊற போட்டதில் தண்ணியை நல்லா வடிச்சிடுவோம். ஏற்கனவே தண்ணி வடிச்சிட்டு நல்லா இப்போ நல்லா வடிச்சிட்டு இதில் இதெல்லாம் வாழைப்பழம், வாழைப்பழத்தை நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்குருவோம். இந்த மாதிரி வாழைப்பழத்தை மசிச்சுட்டு தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் ஏலக்காய், கிஸ்மிஸ்ஸு, ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை உரித்து போட்டுருவோம். இந்த மாதிரி உரித்து உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இந்த சர்க்கரையை போட்டுருவோம். போட்டு நல்லா பிசையணும். இது வந்து நல்ல prasadham. இந்த பிரசாதத்தை நாளைக்கு நம்ம கோயிலில் கூட கொண்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு கோயிலில் நம்ம பேப்பர் பிளேட் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பிளேட்டு, அந்த பிளேட்டில் எல்லாருக்கும் நம்ம கொடுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிடணும். இது javarici தான். நம்ம இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க இது சாப்பிட்லாம். இந்த javarici எதுவுமே இல்லை, அது வந்து சைவம்தான். அதனால் நம்ம ஜவ அரிசி கோதுமை சாப்பிடாத இந்த கண்டிஷனில் நம்ம இது வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால் இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி prasadham தயார் பண்ணிவிட்டு கடையில் விற்கிற பேப்பர் பிளேட்டில் இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ளே ஒரு கரண்டியை போட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டு இப்போ இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு கரண்டியோ ஒன்றரை கரண்டியோ ரெண்டு கரண்டியோ இந்த மாதிரி கொடுத்து நம்ம கோயிலில் கொண்டு இதை தானம் அன்னதானம் மாதிரி தானம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் சாப்பிட வச்சுட்டு சந்தோஷப்பட்டு வரலாம். வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லோரும் சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.